வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு mk Stalin அவர்களுக்கும், காவல்துறை இயக்குனர் அவர்களுக்கும், தூத்துக்குடி கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் இந்த காணொளி வாயிலாக ஒரு விண்ணப்பத்தை நான் தெரிவிக்கிறேன்.
தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அலுவலகத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் ஜோதிமணி ஐயா அவர்களுக்கும் அந்த ஏற்கனவே நிர்வகித்த கிப்சன், நிகர் பிரின்ஸ் கிப்சன், அவருடைய உறவினர் பிரேம், இவர்கள் நிர்வாகத்தில் உள்ள கோரிக்கைகள், அதாவது ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்திருக்குது சிஎஸ்ஐ செனாடுக்கு சாதகமாக, அதை வைத்தா என்று ஒன்றும் அதோடைய விவரம் தெரியவில்லை. அவர் வெளியே செல்கிறார் காரில், அந்த காம்பவுண்டு வளாகத்துக்குள்ளே வைத்து அந்த காரை மறித்து அவருடைய உதவியாளர் அவரை காப்பாற்றுவதற்கு அடி விழாமல் காப்பாற்றுவதற்காக அவர் இறங்கி வருகிறார். அந்த காட்சி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவரையும் கட்டி பிடித்து மல்லு கட்டுகிறார்கள். பாருங்க, இதில் அநேக போதகர்கள் இருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். அதாவது முதலமைச்சர் ஐயா அவர்கள் இதை இரும்பு கரம் கொண்டு நீங்கள் அடக்க வேண்டும். இப்படி ஒரு அராஜகம் ஒரு கிறிஸ்தவத்தில் ஒரு போதகர்கள், ஒரு நிர்வாகிகள் இவர்கள் செய்யும் பொழுது அதை எங்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. அவருக்கு வயது ஒரு 75 வயது. அவர் பெரிய ஜட்ஜ், அதாவது High court ரிட்டையர்ட் ஜட்ஜ். அந்த ஜட்ஜிங்கிறதுக்கு மரியாதை இல்லை. ஒரு வயது 75ங்கிற மாதிரி அவரை அடிப்பதற்கு தில்லுமுலாகி காரை மறித்து கதவை திறந்து வம்பு பண்ணுகிறார்கள். இதை நீங்கள் உடனடியாக அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே இவர்கள் கிப்சன் மூலம் அடியாட்களை என் வீட்டிற்கு அனுப்பி என்னுடைய பேராறு இல்லத்திற்குள் அடியாட்கள் அல்ல, வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் 2 எஸ்ஐக்கள் வந்து என்னுடைய வீட்டிற்குள் ஏறி விழுந்து மாடி கதவை உடைத்து உள்ளே வந்து பெட்ரூம் கதவை உடைத்து என்னை குண்டுக்கட்டாக தூக்க வந்தார்கள். நான் கேட்டேன், ஏதாவது ரிமாண்ட் ஆர்டர் இருக்கிறதா, என் மீது ஏதாவது ஒரு புகார் இருக்கிறதா காட்டுங்கள் என்று சொல்லி எங்களுடைய எஸ்பிக்கு, திருநெல்வேலி எஸ்பிக்கு நாங்கள் ஃபோன் செய்ய ஆரம்பித்தவுடன் அவர்கள் சிசிடிவி எல்லாத்தையும் தூக்கி கொண்டு ஓடிவிட்டார்கள். இந்த காரியத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இவர்கள் மீது 9 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சார்ஜ் ஷீட் போடப்பட்டு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. திரும்பவும் ஒரு முறை ஒருக்க என்னை, நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால் நீ எங்கள் தூத்துக்குடியில் கால் வைத்து பார் என்று சொல்லி என்னை திட்டி ஒரு ஆடியோ போட்டிருந்தாங்க. அதையும் வைத்து ஒரு சிஎஸ்ஆர் பதிவு பண்ணி இன்னும் அது எஃப்ஐஆர் பண்ணாமல் இருக்கிறது. இப்படி ஒரு இப்போ தேர்தல் வேறு ஆரம்பித்து விட்டது. இதை என்னை வைத்து கொண்டு எப்படி செய்ய முடியும்? ஏற்கனவே நான் காவல்துறை பந்தோஸ்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன், பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர். இன்னும் எனக்கு கோர்ட்லேருந்து ஆர்டர் கொடுத்தும் இன்னும் எனக்கு காவல்துறை அதிகாரிகள் கொடுக்கவில்லை. தொடர்ந்து ஹோம் செக்ரட்டரியில் 2 முறை கொடுத்திருக்கிறேன், டிஜிபி அவர்களை பார்த்து கொடுத்திருக்கிறேன், அமைச்சர் நேரு அவர்களை பார்த்து சொல்லி அவர்கள் திருநெல்வேலி எஸ்பிக்கு சொல்லி இன்னும் கொடுக்கவில்லை. திரும்பவும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர்கிட்ட அமைச்சர் அவர்கள் பேசினார்கள். பேசியும் அவர் உடனடியாக அன்றைக்கே உத்தரவு கொடுத்தார். அவர் சொல்கிறார், நான் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டேன், இதற்கு மேலே என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து நான் அதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் தூத்துக்குடியில் என்னுடைய வேட்பாளரை நான் நிறுத்தி இருக்கிறேன். வருகிற தேர்தலில் நான் ஆன்மீக அணி சார்பில் ஜெயபால் ஆபிரகாம் என்று முதலூரை சார்ந்த என்னுடைய சித்தப்பா தான், அவர் தான் வேட்பாளராக நியமித்திருக்கிறேன். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு ரவுடிசம், நான் நாசரத் மண்ணில் பிறந்தேன் என்பதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது. என் தூத்துக்குடியுடைய பெயர் இப்படி நாற்றம் அடிக்கிறது என்று சொல்லி நான் வேதனைப்படுகிறேன். ஆகவே காவல்துறை அதிகாரி அவர்கள், நீங்கள் இதை கருத்தில் வைத்து உடனடியாக இரும்பு கரத்தால் அடங்கல். இவர்கள் இப்படியே தான் தொடர்ந்து அடாவடித்தனம் செய்து கொடுக்க, ஒரு நீதிபதி வயது 75 வயது, அவருக்கு கூட எந்த ஒரு பாதுகாப்பு இல்லை. அவருடைய செக்ரட்டரிக்கும் அவர்கள் காப்பாற்ற அவரை கட்டி பிடித்து மல்லு கட்டாய் தூக்குகிறார்கள். ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்ள. கனிமொழி மேடம், நீங்கள் தூத்துக்குடி எம்பி, நீங்கள் என்னுடைய காரியத்தில் நீங்கள் எவ்வளவோ நீங்கள் உதவி செய்தீங்க. இதே போல் இப்பொழுது ஒரு நீதிபதி தூத்துக்குடிக்குள் வந்திருக்கிறார். அவர் டைசன் அலுவலகத்திலிருந்து வெளியே செல்லும் பொழுது அவர் காரை மறித்து அடிக்க எத்தனிக்கிறார்கள். இதற்கு நீங்கள் தயவாய் இந்த நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் உடனடியாக கைது நடவடிக்கை எடுத்து இவர்கள் வாரண்டு கிடைக்காதபடி, அதாவது ஜாமீன் கிடைக்காதபடி அவர்களை இழுத்து கொண்டு செல்ல வேண்டும், உள்ளே இருந்து அனுபவிக்கட்டு. அதே போல் என் மரியாதைக்குரிய, என் பாசத்துக்குரிய என் நண்பர், உடன்பிறவா சகோதரர் பெர்னாண்டோ சத்தன்ராஜா அவர்களுக்கு நான் பணிவாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். இவர்களை உங்கள் எல்லை பக்கம் விடாதீர்கள். நீங்கள் விட்டீர்கள் என்றால் உங்களுக்கும் கேவலத்தையும் அவமானத்தையும் உண்டு. நான் உங்களிடம் பழகின பிறகு உங்களை பற்றி நான் அறிந்திருக்கிறேன். மிக மிக மென்மையானவர், நல்ல ஒரு தேவ மனிதர். ஆனால் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்துக்கிட்டு உங்களுடைய பேக்ரவுண்டை மிஸ்யூஸ் செய்வது போல நான் அதை உணர்கிறேன். நீங்கள் உடனடியாக அவர்களுக்கு ஃபோன் செய்து நீங்கள் கண்டிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் ரூபன் மார்க் ஐயா அவர்கள், நீங்கள் பேராய மாடரேட்டர் இன்சார்ஜாய் பொறுப்பெடுத்திருக்கிறீர்கள். இதில் எத்தனை குருவானவர்கள் இதில் ரவுடிசம் செய்தார்களோ அவர்கள் மீது உடனடியாக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவர்களை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். சஸ்பென்ஷன் கூட நீங்கள் பண்ணக்கூடாது. ஏனென்றால் நாளை முதல் நீங்கள் வரும்போது உங்களுக்கும் இந்த போல தில்லுமுள்ளுகள், அடிதடிகள் விழுந்தால் விழும். ஏற்கனவே திருநெல்வேலியில் திருச்சி பேராயர் வரும்பொழுது இதே போல் அடித்து 10-15 பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட்டில் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. ஆகவே தயவு செய்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் இருக்கிற கூப்பி கேட்கிறேன், உடனடியாக உங்கள் காவல்துறை அதிகாரிகள் மூலம் நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் தூத்துக்குடி எம்பி கனிமொழி அம்மா அவங்ககிட்டையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். தூத்துக்குடி எஸ்பி ஐயா அவர்களுக்கும் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்த பிறகு தூத்துக்குடியில் எவ்வளவோ அந்த முரட்டுத்தனங்கள், அந்த லா அண்ட் ஆர்டர்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக எந்த வகையிலும் நீங்கள் அவர்களுக்கு பார்ஷியாலிட்டியை விட்டு கொடுக்க வேண்டாம். யார் இதற்கு சிபாரிசு வந்தாலும் நீங்கள் விட்டு கொடுக்காமல் இரும்பு கரத்தால் அடக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். டிஜிபி ஐயாவுக்கும் இந்த வீடியோவை நான் டேக் செய்கிறேன். அவர்களும் உடனடி நடவடிக்கை எடுக்கும்படி நான் தயவாய் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் எல்லா ஜட்ஜஸ், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், இதுக்கு உங்களுக்கு டேக் பண்ணுகிறேன். நீங்கள் எல்லாரும் இதற்காக நீங்கள் குரல் கொடுங்க.
sumota வழக்காக இந்த லீவ் நாட்களில் கூட உயர்நீதிமன்ற மதுரையில் இந்த வழக்கை எடுக்கும்படி நீதியரசர்களுக்கு பணிவாக இந்த விண்ணப்பத்தை வைக்கிறேன். நீங்கள் இதை உங்களுக்கும் நான் டேக் செய்கிறேன். நாளைக்கு இதே கதை உங்களுக்கு வர நேரிடும். இப்படிப்பட்ட மனிதர்கள், அதுவும் கிறிஸ்தவ சமுதாயத்தில் ஒரு ஊழியக்காரங்க, போதகர்கள், இந்த டயசிஸ் நிர்வாகி என்று சொல்லும் பொழுது மிக மிக கேவலமாக இருக்குது. நானும் நாசரத்து மண்ணில் பிறந்திருக்கிறேன். எனக்கு தூத்துக்குடி என்று, என் சொந்த ஊர் தூத்துக்குடி என்று சொல்வதற்கே இப்படிப்பட்ட கேடுகட்ட மனிதர்களால் எனக்கு அவமானமும் வெட்கமும் இருக்கிறது. ஆகவே தயவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க. எனக்கும் நான் இது என்னுடைய கேண்டிடேட்டை நான் நிறுத்துகிறேன். தூத்துக்குடி திருநெல்வேலியில் என்னுடைய ஆன்மீக அணி சார்பில் போட்டியாளர்களை கேண்டிடேட்டை நிறுத்துகிறேன். எனக்கும் பந்தோஸ்துக்கு எனக்கு கொடுக்கும்படி, பிஎஸ்ஓ வழங்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.